முடி வேகமாகவும் அடர்த்தியாகவும் வளர சில குறிப்புகள். இயற்கை வழி பராமரிப்பு. ஒருவரின் அழகை அதிகரித்து வெளிக்காட்டுவதில் முடி முக்கிய பங்கினை வகிக்கிறது. ஆனால் அத்தகைய முடியானது தற்போது மக்கள் மாசுக்கள் நிறைந்த சூழல் வாழ்க்கை முறையால் அதிகம் பாதிக்கப்பட்டு முடி கொட்டுதல், அடர்த்தி குறைதல் போன்றவை ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்றைய நவீன காலத்தில் முடியை பராமரிக்க நிறைய பொருட்கள் வந்திருப்பதால் மக்கள் இயற்கை வழிகளை மறந்து செயற்கை வழிகளை பின்பற்ற ஆரம்பித்து பின் அதனால் பல்வேறு பக்க விளைவுகளை அனுபவித்து வருந்துகின்றனர். மேலும் இயற்கை வழிதான் சிறந்தது என்று உணர்ந்து தற்போது முடியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்று இணையத்தில் தேடி அலைகின்றனர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளானது பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் தான். இதனை சரியாக பின்பற்றி வந்தால் தலை வழுக்கையாவதை தடுக்கலாம். முடியை ட்ரிம் செய்யவும். மாதம் ஒரு முறை முடியை ட்ரிம் செய்வதால் முடியின் வலிமையானது அதிகரிக்கும். எப்படியெனில், முடியானது வளரும்போது முடியின் முனைகளில் வெடிப்பு ஏற்பட்டு முடியின் ஆரோக்கியம் பாழாகிறது. இதனால் முடியின் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கிறது. ஆகவே மாதம் ஒரு முறை முடியை லேசாக ட்ரிம் செய்ய வேண்டும். Oil massage. முடியின் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் அதிகரிக்க சிறந்த வழி எனில் அது வாரம் ஒரு முறை தவறாமல் சூடான எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்வது, நன்கு ஊற வைத்து குளிப்பதாகும். இதனால் முடிக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து முடியின் அடர்த்தி மற்றும் வளர்ச்சி அதிகமாகும். முட்டை அவசியம். முட்டையின் வெள்ளைக்கருவிற்கு பாதிப்படைந்த மயிர்கால்களை சரி செய்யும் குணம் உள்ளது. அது மட்டுமின்றி முடியை மென்மையாகவும் பொலிவோடவும் வெளிக்காட்டும். ஆகவே வாரம் ஒரு முறை முட்டையின் வெள்ளைக்கருவை கொண்டு முடியை நன்கு மசாஜ் செய்து உலர வைத்து குளிக்க வேண்டும். இதனால் முடி நன்கு வேகமாக வளரும். சீப்புகளை பயன்படுத்தவும். சீப்புகளை கொண்டு தலையை சீவும் போது ஸ்கேல்பில் இரத்த ஓட்டமானது அதிகரிக்கும். எனவே தினமும் 3-4 முறைக்கு தலைக்கு சீப்பை பயன்படுத்துங்கள். இதனால் மயிர்கால்கள் நன்கு புத்துணர்ச்சியுடன் இருக்கும். ஹேர் ட்ரையரை தவிர்க்கவும். தலைக்கு குளித்த பின் முடியை உலர வைக்க பலர் ஹேர் ட்ரையரை பயன்படுத்துவார்கள். இப்படி பயன்படுத்துவதால் முடியின் ஆரோக்கியமானது பாதிக்கப்படும். அதிலும் இதனை தினமும் பயன்படுத்தினால் விரைவில் வழுக்கை தலை வந்துவிடும். ஆகவே எப்போதும் முடியை இயற்கையான வழியில் உலர வையுங்கள். உருளைக்கிழங்கு மசாஜ். முடிக்கு புரோட்டீன் மிகவும் அவசியமானது. அத்தகைய புரோட்டீன் முட்டையில் மட்டுமன்றி உருளைக்கிழங்கிலும் உள்ளது. அதற்கு உருளைக்கிழங்கை வேக வைத்த தண்ணீரில் கொண்டு வாரம் ஒரு முறை முடியை அலசுங்கள். இதனால் உங்கள் இயற்கையான டார்ச் முடியின் முயற்சிக்கும் பெரிதும் உதவியாக இருக்கும். நறுமணமிக்க எண்ணெய்கள். முடியின் அடர்த்தியை அதிகரிக்க வேண்டுமானால் நறுமணமிக்க எண்ணெய்களான லாவெண்டர் ஆயில், ரோஸ்மேரி ஆயில் போன்றவற்றை கொண்டு வாரம் ஒரு முறை முடியை மசாஜ் செய்ய வேண்டும். வெங்காயச்சாறு. வெங்காயத்தை நீரில் போட்டு வேக வைத்து பின் அதனை நீரில் முடியை அலசலாம். அல்லது வெங்காயத்தை சாறு எடுத்து அதனை கொண்டு முடியை மசாஜ் செய்து ஊற வைத்து பிறகு குளிர்நீரில் அலசலாம். இதன் மூலம் முடியின் வளர்ச்சி மற்றும் அடர்த்தி அதிகரிக்கும்.
பீர் வாஷ் மாதம் ஒரு முறை ஒரு டம்ளர் பீரை கொண்டு ஸ்கால்பை என்று மசாஜ் செய்து வந்தால் மயிர்கால்கள் வலிமையடைந்து முடி நன்காக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். வினிகர் கூட ஒரு அற்புதமான கூந்தல் பராமரிப்பு பொருள். அதற்கு வினிகரை நீரில் கலந்து பின் அதனை கலவை கொண்டு ஸ்கால்ப் மற்றும் முடியை அலசினால் முடியானது பொலிவோடும் மென்மையாகவும் இருக்கும். சிலர் தினமும் தலைக்கு குளிப்பார்கள். இப்படி தினமும் தலைக்கு குளித்தால் தலையில் உள்ள இயற்கை எண்ணெய்களானது வெளியேறிவிடுவதோடு முடியானது பொலிவை இழந்துவிடும். ஆகவே முடியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வாரத்துக்கு 2 முறை தலைக்கு குளித்தால் போதும். முடியின் மீது சூரிய கதிர்களானது நேரடியாக படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் சூரிய கதிர்கள் மயிர்கால்களை தாக்கி முடி உதிர்வதை அதிகரிக்கும். எனவே வெளியில் செல்லும் போது தலைக்கு தொப்பி அணிந்தோ அல்லது துப்பட்டா சுற்றி கொண்டு செல்லுங்கள். முடி ஈரமாக இருக்கும்போது தலைக்கு சீப்பு பயன்படுத்த வேண்டாம். ஏனெனில் முடி ஈரமாக இருக்கும்போது வலிமை இழந்து இருக்கும். அப்போது சீப்பை பயன்படுத்தினால் முடியானது வேரோடு வந்துவிடும். ஆகவே முடி உலரும் வரை சீப்பு பயன்படுத்தாதீர்கள். காட்டன் தலையணை உரையை பயன்படுத்தினால் முடி அதிகம் உதிரும். ஆகவே சில்க் தலையணை உரையை பயன்படுத்துங்கள். தற்போது மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் அதிகம். அதிகப்படியான மன அழுத்தமானது முடியின் ஆரோக்கியத்தை கொட்ட ஆரம்பிக்கும். ஆகவே மன அழுத்தத்தை தவிர்த்து உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்யுங்கள். காய்கறி மற்றும் பழங்களை அதிகம் உட்கொள்வதோடு தண்ணீர் அதிகத்தில் பருகுங்கள். இதனால் முடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். போதிய தூக்கம். அன்றாடம் 6 அல்லது 7 மணி நேரம் தூக்கமானது அவசியம். அப்படி இல்லாவிட்டால் முடியானது ஆரோக்கியத்தை இழந்துவிடும். எனவே தினமும் போதிய அளவு தூக்கத்தை பின்பற்றி வாருங்கள். முடியின் ஆரோக்கியத்தை முன்னேற்றத்தை நீங்கள் நேரிலே காணலாம். நன்றி.